கோவையில் நடைபெற்ற நான் முதல்வன் திட்டத்தின் கல்லூரி கனவு நிகழ்ச்சியில் ஆயிரக்கணக்கான மாணவ மாணவிகள் பங்கேற்பு. கோவை நவ இந்தியா பகுதியில் உள்ள தனியார் கலை அறிவியல் கல்லூரியில் தமிழ்நாடு அரசின் நான் முதல்வன் திட்டத்தின் கல்லூரி கனவு என்னும் உயர்கல்வி வழிகாட்டுதலுக்கான நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பனிரெண்டாம் வகுப்பு முடித்து கல்லூரியில் சேர உள்ள ஆயிரக்கணக்கான மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் கோவை மாவட்ட ஆட்சித்தலைவர் பவன்குமார், மாநகராட்சி ஆணையாளர் சிவகுரு பிரபாகரன் உள்ளிட்டோர் பங்கேற்று இத்திட்டத்தின் முக்கியத்துவம் குறித்து எடுத்துரைத்தனர். மேலும் இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்று பேசிய பேச்சாளர் ஈரோடு மகேஷ் மாணவ மாணவிகளுக்கு கல்வியின் முக்கியத்துவம் குறித்து மாணவர்கள் மத்தியில் உரையாற்றினார். மேலும் இந்நிகழ்வில் தமிழ்நாடு பள்ளி கல்வித்துறை கோவை மாவட்டம் சார்பில் கல்லூரி மா கல்லூரி கனவு என புத்தகம் வெளியிடப்பட்டது. இந்த புத்தகத்தின் என்னென்ன உயர்கல்வி படிப்புகள் உள்ளது என்பது குறித்தான விவரங்கள் உள்ளடக்கப்பட்டு உள்ளது. இந்நிகழ்வில் பல்வேறு கல்லூரிகள் நிறுவனத்தினர் அவர்களது அரங்குகளை அமைத்திருந்தனர்.
படிச்சதுல வந்து எல்லாமே வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பாஸ் பண்ணிட்டோம் பாஸ் பண்ணிட்டோம் நல்ல மார்க்ஸ் வந்து வாங்கியிருக்கோம் அப்படி. ஆனா அதுல கூட வந்து என்னுடைய ஒரு ஃப்ரெண்டோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் சொல்றேன். என்னுடைய க்ளோஸ் ஃப்ரெண்டு, மெடிசன் வந்து சான்ஸே இல்லை, ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ்ல கூட வந்து எனக்கு வந்து அவ்வளோ இது இல்லை, இப்போ என்ன பண்றது? என்னுடைய வேண்டுகோள், இந்த இதெல்லாமே உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். நீங்களும் கூட வந்து நம்ம மாவட்டத்தில் இருக்கிற கல்லூரிகள் என்னென்ன கல்லூரிகள் இருக்கு, என்னென்ன கோர்ஸ்கள் இருக்கு, நீங்க பாத்தீங்கன்னா ரொம்ப சர்ப்ரைஸ் இருக்கு. பேச்சுலர் ஆஃப் பிசியோதெரபி இருக்கு.
ஆணையர் அவர்கள் இப்பொழுது புத்தகங்களை வழங்குகிறார்கள். மேயர் அவர்கள் புத்தகங்களை வழங்குகிறார்கள். நம்முடைய அன்புக்குரிய ஈரோடு மகேஷ் சார் அவர்கள் பெற்றுக் கொள்கிறார்கள். கைகளை தட்டி நல்லா அவங்களை என்கரேஜ் பண்ணலாமா? உங்கள் சார்பாக பெற்றுக் கொள்கிறார்கள். கல்லூரி கனவு என்ற புத்தகத்தை பெற்றுக் கொள்கிறார்கள். Thank you sir.
புத்திசாலித்தனமா செயல்பட்டு நீ புத்திசாலி நிரூபிச்சிடாத. ஒரே ஒரு ரெக்வஸ்ட், முழுக்க முழுக்க உங்கள் எதிர்காலத்திற்காக உருவாக்கப்பட்ட ஒரு நிகழ்வு. என்னோட ஒரே ஒரு சொட்டு தண்ணி வரைக்கும் குடிப்போம். ஏன்? அது நம்ம காசு, இது ஓசி. அப்ப தூக்கி எறியதான் தோணும். பைக்ல போறப்ப அம்மா அப்பாவை பிளாக்மெயில் பண்ணி வாங்கின பைக்ல நல்லா மறந்துடக்கூடாது. எந்த யாருமே வந்து அப்படியே கேட்டோட பைக் வாங்கி தர மாட்டாங்க. பின்னாடி ரெண்டு பேர் தான் கை தூக்கிருக்காங்க அன்பு தம்பி. வேற யாருக்கு தெரியும்? தெரியும். கண்ணை எந்திரிப்பா பாப்பா, எந்த பார்த்தா நீ கை தூக்கி எந்த வேணா ஐம்பதாயிரமா வருஷத்துக்கு உட்கார்றாங்க.
ஓகேவா? இன்னைக்கு நீங்க செலவு செய்யற செலவு இல்ல ஒரு ஒரு லட்சம் ரூபாய் அதிகபட்சம், கமிஷனர் சார், கலெக்டர் சார், ஒரு மூணு லட்சம் ரூபாய் தான் வருஷம் வருமானம் இருக்கும். நம்ம கார்பரேஷன் ஸ்கூல்ல படிக்கிற குழந்தைங்களோட அம்மா அப்பாவோட வருட வருமானம்ங்கிறது அப்படி காஸ்ட் ஆஃப் லிவிங், வாழ்க்கையினுடைய பொருளாதாரங்கிறது அவ்வளவு உயர்ந்துருச்சு. ஆனா இதுல நீ எனக்கு பைக் வாங்கி தரணும், நான் நினைச்ச போன் வாங்கி தரணும்னு நீங்க அவங்கள பிளாக்மெயில் பண்ணி வாங்குறீங்கல்ல, அம்மா அப்பா வாங்கி கொடுத்த பைக்ல நீ நூறுல போவ, நூத்தி எட்டுல வருவ. சகோதரி நான் வாழ்த்துறேன். இல்லாம டக்கு டக்கு நடந்து போறப்ப, இல்ல நியூஸ் பேப்பர் வேகமா படிக்கிறப்ப, இல்ல நடந்து போறப்ப நியூஸ் கேட்கிறப்ப, ஏதோ ஒரு செப்டிக் டேங்க் கிளீன் பண்றப்ப, யாரோ ஒரு சகோதரர் இறந்து போயிட்டாருங்கிறப்ப அதை அந்த ஒரு செய்தியா என்னால கடந்து போயிட முடியாது. அது வேற நியூஸ் கிடையாது. ஒரு செப்டிக் டேங்க் கிளீன் பண்றப்ப ஒருத்தர் இறந்து போயிட்டாருன்னா அவர் குழந்தை இருக்கு, அவர் குடும்பம் இருக்கு, அந்த குழந்தைங்க எப்படி படிக்கும்? யோசிச்சு பாருங்க. உன் வாழ்க்கை சுத்தமாக வேண்டும் என்று உன் தந்தை கழிவு நீரில் காலை வைக்கிறார் என்பது மாதிரி ஒரு தியாகம் உலகத்துல வேற என்ன இருக்கும்? படித்த மாணவன் என்கிற கர்வத்தோடு பேசுகிறேன். கண்ணே, எந்த சிலபஸ் பேட்டர்ன் வேணா வரட்டும், நான் பிரைவேட் ஸ்கூலுக்கும் போய் பேசுறேன், அங்க இருக்கிற ஸ்டாஃப்ஸ்க்கும் பேசுறேன், ஃபேக்கல்டி டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம் எடுக்கிறேன், அங்க இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் பேசுறேன். ஆனா கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு பேசுறப்ப இதயத்தினுடைய ஆழத்திலிருந்து வார்த்தைகள் வருகிறது. ஏன் தெரியுமா? நமக்கு மட்டும்தான் ஜெயிக்குங்கிற வெறி இருக்கும். அச்சீவ்மெண்ட் தான். நீ பத்தாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குறியா, அச்சீவ்மெண்ட் தான். உன் குடும்பத்துல நீ தான் முதல் தலைமுறை பட்டதாரியா, அச்சீவ்மெண்ட் தான். நீ கார்பரேஷன் ஸ்கூல், கோயம்புத்தூர் கார்பரேஷன் வந்து இவ்வளவு பேர் வந்திருக்கீங்களே சார், என் பரம்பரையில நான் தான் காலேஜ் சேர போறேன் சார், இப்பதான் சேர போறேன் சார், கை தூக்குங்க. சத்தமா, நல்லா சத்தமா. ஏன் அந்த வாய்ப்பு அவங்க அடுத்தவங்களுக்கு கொடுக்காம ரெண்டுத்தையும் எடுத்துட்டு போயிடக்கூடாது. இப்ப commissioner sir, collector sir, M P sir, mayor madam, இங்க உட்கார்ந்துருக்கிற சிஇஓ, இங்க உட்கார்ந்துருக்கிற அதிகாரிகள், இந்த கல்வி நிலையத்தினுடைய வளாகத்தை வழங்கிய மேடம், இவங்க எல்லாருக்கும் என்ன ஆசை தெரியுமா? இந்த கல்லூரி கனவு என்கிற இந்த நான் ஒரு கல்லூரி கனவு என்கிற திட்டத்துல தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு முதல்வர்கள் அறிமுகப்படுத்த திட்டத்துல கோயம்புத்தூர் கார்பரேஷன் நடக்கிற இந்த நிகழ்வுல நடக்க போற இந்த அரங்கத்துக்குள்ள ஹரிகிருஷ்ணன் பேசினாரு. இன்னைக்கு சாதாரண ஒரு ஆள் வந்து ஐஐடி ஒரு தலைவரா இருக்காரு. எல்லாருக்கும் என்ன தெரியுமா ஆசை? மொத்த இந்த மொத்த கூட்டத்திலிருந்து ஆயிரத்தி ஐநூறு பேர் வந்திருக்கீங்க. இந்த மொத்த கூட்டத்திலிருந்து பதினஞ்சு பேர் தலையெழுத்து மாறினா அதுதான் இந்த நிகழ்ச்சி கிடைத்த மாபெரும் வெற்றி. அப்ப போனா என்ன பண்ண போறீங்க? சோத்துக்கு அலைய போறேன். எவனாவது கோச்சுட்டு ஒரு வாரம் வெளியில இருந்திருக்கானா? ஒரு வேளை வெளியில இருப்பான். ஃப்ரெண்டு வீட்டுல அவங்க அம்மா அப்பா சாப்பாடு கூட வாங்க தம்பி சாப்பிட்றா, நைட்டு இருந்தானா ஏன் போல?
அவங்க வீட்டுல கோச்சுட்டு வந்துட்டானா? ஓஹோ, என்ன என்ன பண்ணாரு? இஸ்ரோட ராக்கெட் லான்ச் பண்ணி கோச்சுட்டு வந்துட்டாரா? இங்க கோயம்புத்தூர் கார்பரேஷன்ல கமிஷனர், கலெக்டர் எல்லாருமே சேர்ந்து இவ்வளவு ஸ்டூடெண்ட்ஸ் ஒருங்கிணைச்சு உங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறோம் அப்படின்னா, செல்லங்களா, பன்னெண்டாவது வரைக்கும் படிச்சு முடிச்சதெல்லாம் ஒரு பேசிக் எஜுகேஷன்ரா. நீ டுவெல்த் முடிச்சுட்டு போறதுதான் ஹையர் எஜுகேஷன்ரா, உயர்கல்விடா. ஏன் உயர்கல்வி? அந்த கல்வியை கத்துக்கிட்டா மட்டும்தான்டா நீ வாழ்க்கையில உயர முடியும். அதனாலதான் அதுக்கு பேர் உயர்கல்வி. வேலைக்கு இப்ப நீ வேலைக்கு போயிட்டீங்கன்னா தங்கம், நான் சாதாரணமா சொல்றேன், பத்தாயிரம் ரூபாய் சம்பளம் எங்க கிடைக்குமா? மினிமம் பத்தாயிரம் ரூபாய் கிடைச்சிடும். நீ காசை கையில வாங்கிட்டேன்னு வச்சுக்கோயேன், கோயம்புத்தூரையே விலைக்கு கேட்கலாம் போல இருக்கும். பத்தாயிரம் ரூபாய் சம்பளம் வந்துருச்சுன்னா நான் சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டேன், என்ன கண்ட்ரோலே பண்ண முடியாது. இனிமேல் கம்ப்ளீட்டா நாசமா போக நான் ரெடி. யார்?